வணக்கம் நண்பர்களே, மாடித்தோட்டத்தில் கொடி காய்கறி செடிகளை வளர்ப்பது மிகவும் சவாலான விஷயமாக இருக்கும். இந்த காணொளியில் பிஞ்சுகளை தாக்கக்கூடிய தீமை தரக்கூடிய பூச்சிகளை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதை நாம் பார்ப்போம். பொதுவாக சுரக்காய் கொடியில் கொடி ஆரம்பித்த 10 இலைகளுக்குள்ள அஸ்வினி தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதை நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் வச்சு கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கலாம். இரண்டாவது, இந்த மாதிரி பிஞ்சுகள் வந்து அதிகமாக வெம்பி போயிடும், அழுகல் ஏற்படும், நிறைய பிஞ்சு பிடிக்கும். என்னோட கொடியில் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சு பிடிச்சி எல்லா கொடியும் வெம்பி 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 போயிடுது. அதுக்கப்புறம் காய்ப்புழு தாக்குதல் அதிகமாக இருக்கும். பல ஈ சுரைக்காய் பிஞ்சில் ஓட்டை போட்டு முட்டை வச்சுட்டு போயிடும். அந்த முட்டை வந்து காய்ப்புழுவாக மாறிடும். அதுக்கப்புறம் அந்த காய் ஃபுல்லுமே வெம்பி போயிடும். மருந்து அடித்தோம்னா இந்த ஈ பறந்து போயிடும், அப்புறம் மறுபடியும் திரும்ப வரும். இந்த ஈயை வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு என்ன வழினா, கருவாட்டு பொறி மெத்தடு மூலிமா நம்ம வந்து ஈஸியாக அந்த ஈயை பிடிச்சிடலாம். இந்த ஈயை பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் தீமை தரக்கூடிய பூச்சிகளும் நிறையா 80% வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். இதற்கு தேவையான பொருட்கள் வந்து பழைய வாட்டர் can, 1 litre water can 2, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவாடு, அதுக்கப்புறம் தண்ணி. இது மட்டும் போதும், வேறு எதுவுமே போடாதீங்க. இதுவே நல்லா வந்து பூச்சிகளை பிடிக்கும். ஒரு சின்ன கம்பியில் சூடு பண்ணி ஈ போகிற அளவுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுக்குங்க. ரொம்ப சின்னதாக ஒரு 5 ஹோல்ஸு மேல் வாக்கில் போட்டுக்குங்க. மேல் வாக்குலன்னா ரொம்ப மேலே போட்டுறாதீங்க, ஈ எல்லாமே வந்து மேலே தான் வரும். அதனால் கொஞ்சம் கீழே, கொஞ்சம் மூடியிலேருந்து கொஞ்சம் கீழே தள்ளி ஒரு ஹோல்ஸ் போட்டுக்குங்க. 5 ஹோல்ஸ் போட்டுக்குங்க. ரொம்ப பெரிய ஹோல்ஸாக போட வேணாம். இது இந்த நான் எந்த அளவு ஹோல்ஸ் போடுறேனே அதே அளவுக்கு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கால்வாசி விட கொஞ்சம் கம்மியாக தண்ணி பிடிச்சிக்குங்க. இந்த அளவில் வச்சுருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவாடு, நெத்திலி கருவாடு இல்லை ஏதோ ஒரு கருவாடு, நல்லா வாசனையாக இருக்கக்கூடிய கருவாடு வாங்கி ஒரு 2-3 பீஸு உள்ளே போட்டுருங்க. உடச்சி உடச்சி உள்ளே போட்டுருங்க. இது மாதிரி உடச்சி உள்ளே போட்டுக்குங்க. நீங்கள் வந்து இந்த கருவாட்டு பொறி வந்து ஒரு 4 நாளைக்கு ஒரு டைமு கண்டிப்பாக மாற்றிடுங்க. இல்லைன்னா ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். இல்லைன்னா இந்த ஈக்கள் வந்து உள்ளே போய் உள்ளே முட்டை வச்சிரும், அதுலேருந்து புழுக்கள் வரும். அதனால் ஒரு 3 நாளைக்கு ஒரு டைமு, 4 நாளைக்கு ஒரு டைமு, இல்லை வாரத்துக்கு ஒரு டைமு மாற்றிடுங்க. கொஞ்சம் நல்லா குலுக்கிட்டு இதை மாட்டி வச்சுருவோம். நான் இதை வந்து நைட்டு தான் மாட்டினேன். உங்களுக்கு நைட்டு மாட்டுற வீடியோ எடுக்கலை, காலையில் மாட்டினதை உங்களுக்கு காமிக்கிறேன்.
இதில் உள்ள பார்த்தீங்கன்னா நிறையா பூச்சி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு தெரியுதா? இங்கே பார்த்தீங்களா, நிறையா ஈக்கள் சிக்கி இருக்குது. அதுக்கப்புறம் குட்டி குட்டி பூச்சிகள்லாம் நிறையா பறக்குது. மொபைலில் தெரியல, ஆனால் உள்ளே வந்து குட்டி குட்டி பூச்சிகள் நிறையா இருக்குது. அது எல்லாத்தையும் கொட்டிட்டு மறுபடியும் இது வாஷ் பண்ணிவிட்டு கருவாடு நல்லா இது வாஷ் பண்ணிக்கிங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈயெல்லாம் செத்து கிடக்குது பாருங்கள். மறுபடியும் கொஞ்சோண்டு தண்ணி. இந்த டைம் வந்து முழு கருவாடு போடல, முழு கருவாடு நான் சமைச்சு சாப்பிட்டேன். அதோட தலைகள் எடுத்து வச்சுருந்தேன், அந்த தலைகள் மட்டும் போடுவோம். போட்டு வச்சு மறுபடியும் கட்டிடுவோம். இது நல்ல ரிசல்ட் இருந்துச்சுங்க. பார்த்திங்கன்னா நிறைய பூச்சிகள் சிக்கியிருந்தது பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து பிஞ்சுகள் வந்து நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பிஞ்சுகளெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது. ஒரே வாரத்தில் நல்லா காய் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அந்த காய் இது மாட்டுறதுக்கு முன்னாடி இருந்த காய்கள் எல்லாமே போயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சத்தும் கொடுத்தேன், கொஞ்சம் மீன் அமிலமும் தெளித்து விட்டேன். காய்கள் வந்து சூப்பராக இருக்குது. கொடியில் பிஞ்சுகள் வெம்பி போகாமல் இருக்கிறதுக்கு நல்ல சத்துக்கள் கொடுங்க. அதுக்கப்புறம் ஹேண்ட் பாலினேஷனும் கொடுங்க. இது பார்த்திங்கன்னா தெரியும், காய் சைடில் 2 பாட்டில் மாட்டி வச்சுருக்கேன். இது போல் செஞ்சிங்கன்னா பெரும்பாலான பூச்சிகளை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். Thank you.